கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நாம் எல்லாரும் சேர்ந்து நம்முடைய ஆண்டவரை துதித்து அவரை பாடி அவரை உயர்த்த போகிறோம். உடைந்த பாத்திரம் நான் அதற்கும் உதவாதவன், உலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரம் நான் எதற்கும் உதவாதவன், உலைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரம் நான் எவருக்கும் உதவாதவன், உடைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரம் நான் எவருக்கும் உதவாதவன், உடைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். அந்த உலகம் இன்பம் எல்லாம் மாயையே, உங்க விருப்பப்படி என்னை மாற்றுமே. உலக இன்பம் எல்லாம் மாயையே, உங்க விருப்பப்படி என்னை மாற்றுமே. என் பலவீன காலங்களில், என் பலவீன காலங்களில் உம் பலத்தாலே பாதுகாக்கிறீ, உம் பலத்தாலே பாதுகாக்கிறீ. குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரம் நான் எவருக்கும் உதவாதவன், உடைந்த பாத்திரம் நான் எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரம் நான் எவருக்கும் விரும்பாதவன், உடைந்த பாத்திரம் நான் எவருக்கும் விரும்பாதவன். குயவன் கையில் பிசையும் களிமண் போல, குயவன் கையில் பிசையும் களிமண் போல, என் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும், உம் சித்தம் அல்ல உம் சித்தம் போலாக்கும். உடைந்த பாத்திரன்னா எதற்கும் உதவாதவன், குலைந்த பாத்திரன்னா எவரும் விரும்பாதவன். உடைந்த பாத்திரன்னா எவருக்கும் உதவாதவன், குலைந்த பாத்திரன்னா எவரும் விரும்பாதவன். ஆண்டவரே, இந்த நாளில் உம்முடைய கரங்களில் எங்களை தாழ்த்துகிறோம். யாரும் விரும்பாத ஒரு நிலையில் இருந்தாலும் எங்களை தேடி வருகிற நல்ல தெய்வம், எங்களை நேசிக்கிற நல்ல தெய்வம், எங்களை விரும்பி எங்கள் மேல் பிரியம் வைக்கிற நல்ல தெய்வம் நீங்கப்பா. உங்கள் சமூகத்திலே எங்களை தாழ்த்துகிறோம், ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலையும் கூட சங்கீதம் 31:12 நான் வாசிக்கிறேன். செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன், உடைந்த பாத்திரத்தை போலானேன். இந்த வசனத்தை நம்ம வேதத்தில் ஆராய்ந்து பார்க்கும்போது யோசேப்பனுடைய வாழ்க்கையில் இந்த வசனம் அப்படியே நடந்திருக்கிறதை நம்ம பார்க்க முடியும். யோசேப்பனுடைய குடும்பத்தார் அவனை செத்தவனைப் போல எல்லாராலும் முழுவதும் மறக்கப்பட்டேன் என்கிற அந்த அனுபவம் யோசேப்புக்கு உண்டானது. காரணம் என்ன? சகோதரர்கள் செய்கிற எல்லா தீமைகளையும் தன்னுடைய தகப்பனிடத்தில் சொன்னது நிமித்தம் பொறாமை கொண்டு சகோதரர்கள் யோசேப்பை குழியிலே தூக்கி எறிந்து இஸ்மவேலர் கையில் விற்று போட்டு ஒரு ஆட்டை அடித்து அவனுடைய பலவரண அங்கியிலே தோய்த்து அந்த இரத்தத்தை கொண்டு போய் தகப்பனிடத்தில் காட்டி யோசேப்பு ஒரு மிருகத்தினாலே அடித்து கொல்லப்பட்டான் என்று பொய் சொல்லி யாக்கோபை அவர்கள் நம்ப வைத்து, இப்படி யோசேப்பு கிட்டத்தட்ட அவன் 13 வருடங்கள் செத்தவனைப் போல் மறக்கப்பட்டு போனான். மாத்திரமல்ல, அவனை உடைத்தார்கள். அவனை எவ்வளோ தூரம் துன்புறுத்தி எவ்வளோ தூரம் உடைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அவன் உடைக்கப்பட்டான். அவன் போனதான எகிப்து தேசத்திலே பார்த்தீங்கன்னா அவன் மிகவும் துன்பம் அனுபவித்தான். சிறைச்சாலையில் இருந்தான். வேலை செய்கிற இடத்தில் உண்மையாக இருந்த போதிலும் கூட அவனுடைய உண்மை எடுபடாமல் போயிற்று. அங்கே அவன் வேதனையிலும் கண்ணீரிலும் இருந்தான். ஆனால் அவனை கர்த்தர் என்ன செய்தார் என்றால், ஒரு நாள் வந்தபோது அந்த செத்தவனைப் போல மறக்கப்பட்ட யோசேப்பை, அல்லது உடைந்து போன ஒரு பாத்திரமாயிருந்த யோசேப்பை ஆண்டவராகிய தேவன் அவருடைய வேலை வந்தபோது அவனை உயர்த்தினார்.
அதற்கு என்ன காரணம் என்று நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா, யோசேப்பு உண்மையுள்ள மனுஷனாக இருந்தான். அவன் தேவனுக்கு பயப்படுகிறவனாக இருந்தான். பாவ கிரியைகள் அவனை தேடி வந்த போதும் அந்த பாவத்தை ஆவலோடு நடப்பிக்காமல் உங்களை சுற்றிலும் நெருங்கி நிற்கிற பாவத்தை தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்கிறவரும் முடிக்கிறவருமாகிய இயேசுவை நோக்கி உங்களுக்கு நியமித்த ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடுங்கள் என்று எபிரேயர் 12:1 சொல்லப்பட்டது போல பாவத்தை வெறுத்து தள்ளி ஓடினது நிமித்தம் கர்த்தர் மறக்கப்பட்ட செத்தவனைப் போல மறக்கப்பட்ட உடைந்து போன பாத்திரமாயிருந்த யோசேப்பை எழுப்பி யாரால் மறக்கப்பட்டானோ அவர்களால் நினைவு கூறப்பட்டு கனப்படுத்தப்பட்டான். யாரால் உடைக்கப்பட்டானோ அவர்களுடைய வாழ்க்கையை கட்டும் பணியை யோசேப்பின் கையில் கர்த்தர் கொடுத்தார். அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களையும் பலரும் உடைச்சிருக்கலாம், உங்களை எல்லாராலும் மறந்து போயிருக்கலாம். கவலைப்படாதீங்க, உங்களை மறக்காத ஒரு தெய்வம் இருக்கிறார். எல்லாரெல்லாம் மறக்கப்பட்டு போனாலும் உங்களை மறக்காமல் எடுத்து உபயோகித்து அநேகருக்கு ஆசீர்வாதமான ஒரு பாத்திரமாக கட்டாயம் தேவன் மாற்றுவார். நம்பிக்கையில் உறுதியாயிருங்கள். உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன். நல்ல பிதாவே, உடைக்கப்பட்ட சூழ்நிலையில், மறக்கப்பட்ட சூழ்நிலையில் வேதனை அனுபவிக்கிற பிள்ளைகளை இன்றைக்கு கர்த்தர் சந்தித்து யோசேப்பை போல கனப்படுத்தி அருளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.